உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பிளஸ் செவ்வாய் இருவர்களின் இணைவு குருமங்கள யோகம் சொல்லுவோம். இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு ரிஷபராசியில் அமையக்கூடிய இந்த அமைவு உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான கால அமைப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் ப்ளஸ் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு அதிபதியும் இணைந்து அவர்களது பார்வை உங்களது மூன்றாம் வீட்டிலும் உங்களது நான்காம் வீட்டிலும் ப்ளஸ் உங்களது ஆறாம் வீட்டிலும் உங்களது ஏழாம் வீட்டிலும் உங்களது எட்டாம் வீட்டிலும் விழக்கூடிய இந்த கால அமைவு உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் பாக்கியம். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடையலாம். மிதுன ராசி அன்பர்கள் என்னவோ தெரியல, என்ன முயற்சி எடுத்தாலும் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் தடைகள் ஆகுது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு படி ஏறினா மீண்டும் ரெண்டு படி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலைகள் உண்டாகுது. நானும் எஃபர்ட் எவ்வளவோ போடுறேன், ஆனால் என்னை விட குறைந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க நல்ல பலனை அடைகிறாங்க. ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்காத நிலைக்கு ஆளாகிறேன். அதிர்ஷ்டம் இல்லையா, நேரம் சரியில்லையா, என்னன்னே தெரியல, எல்லாமே பார்க்குறேன், ஆனால் எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கல. ஏதோ ஒன்று என்னையும் தாண்டி என்னை பிளாக் பண்ணக்கூடிய நிலைக்கு நான் ஆளாகி நிற்கிறேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட், பர்ஃபெக்டாக யோசித்து அழகாக திங்க் பண்ணி செய்வீங்க எந்த ஒரு வேலையுமே. ஆனால் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, வார்த்தை கொடுத்துட்டா வார்த்தையில் நிற்பீங்க. வார்த்தையில் காப்பாற்றுறதுக்காக உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு உண்டான பொருள் நூறுரூவாய்க்கு நஷ்டமாகி அதில் நீங்கள் தொண்ணூறுரூவாய் இழந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா அந்த வார்த்தையில் நிற்கணும், நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்றணுன்ற யதார்த்தமான வாழ்க்கையோடு வாழக்கூடியவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட சில சிக்கல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த அமைவு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்தான். ஏன்னா நான் ரொம்ப நாளாக சிரமங்களை சந்தித்து நெருக்கடிகளுக்கு ஆளாகி நிற்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் குருமங்கள யோகத்தினாலே உங்களுடைய மூன்றாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். யாரோட இணைந்து? ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. பத்துன்றது உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட இடம், ஏழாம் வீடுன்றது உங்களுடைய நட்பு, உங்களுடைய மனைவி, அதாவது மனைவி சார்ந்த அந்த இடம், மனைவிக்கு கணவன் சார்ந்த இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வீடு எல்லாருக்குமே கிளைண்ட், உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சார்ந்த இடம், பார்ட்னர்ஷிப் சார்ந்த இடம். அப்போது உறவு முறைகள், உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய அந்த நட்பினுடைய பரஸ்பரம் அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம். அப்போது இந்த இடத்திற்குரிய இந்த குரு பகவானும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவானும் அவரது இணைவோட செவ்வாய் பகவான் அவர் லாபஸ்தானாதிபதியாக உங்களுக்கு நின்று அவரோட இணைந்து அந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறார். குருவோட இணைந்து எங்கே பார்க்கிறாருன்னா மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் வீட்டில் விழக்கூடிய இந்த பார்வை உங்களுடைய சூரிய பகவானது வீடு. அந்த சூரிய பகவானது வீட்டில் செவ்வாய் பகவானது பார்வை விழும் பொழுது மாபெரும் வெற்றி. அந்த வெற்றி எப்படின்னா உங்க முயற்சியால் வெற்றி அடைவீங்க. இத்தனை நாள் இல்லாத ஒரு ஸ்பீடு இந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அப்போ தன்னம்பிக்கையினுடைய பலம் அதிகரிக்கும் செவ்வாய் பகவானால. அதுலேயும் அது அந்த தன்னம்பிக்கை மட்டுமில்லாத தன்னம்பிக்கைக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா குரு இணைவால பார்க்கக்கூடிய செவ்வாய் பார்வையால் அதில் சக்ஸஸ் அடைய போறீங்க. அந்த சக்ஸஸ் இந்த மூன்றாம் வீட்டில் உங்களுக்கு கிடைக்குது. மூன்றாம்ன்றது சகாய சம்மந்தப்பட்ட இடம். அப்போது ஏழாம் வீட்டிற்கு தொடர்போட பத்தாம் வீட்டிற்கு தொடர்போட இந்த மூன்றாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால் என்ன நடக்கும்னா, உங்களுடைய நண்பர்கள் ப்ளஸ் உங்களுடைய மனைவி வழி சொந்த பந்தங்களில் ரீதியிலையோ இல்லை உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போ இல்லை உங்களுடைய பழக்க வழக்க ரீதியிலையோ ஏதோ ஒரு லிங்கில் உங்களுக்கு பண வருவாய் உண்டாகும். அந்த பண வருவாய் ரொம்ப நாளாக எனக்கு நெருக்கடியில் இருக்கிறேன், இந்த நேரத்தில் பணம் இருந்தால் பரவாயில்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் அது கைக்கூடி வந்து அதனால் உங்கள் தொழில் விருத்தி அடையும். ஏன்னா பத்தாம் வீட்டிற்கு அதிபதி குருவோட தானே இணைஞ்சு நிற்கிறார். அப்போ தொழில் விருத்தி அடையும். அதுலேயும் லாபஸ்தானாதிபதி தானே இந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போது தொழில் விருத்தி அடைவது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஒரு நல்ல லாபத்தை அடைய போறீங்க, உயர்தரமான லாபத்தை அடைய போறீங்க. அந்த லாபம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான அமைப்பாக இருக்கும். இதுல இந்த குரு பகவான் நான்காம் வீட்டை பார்க்கிறார். நான்காம்ன்றது சுகஸ்தானம், நிம்மதி சந்தோஷத்திற்குரிய இடம், அந்தஸ்து மரியாதைக்கு உரிய இடம். அப்போ அந்த அந்தஸ்து மரியாதை பெருகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த நான்காம் வீடு மண் மனை சார்ந்த இடம். அப்போ மண், மனை, பூமி, வண்டி, வாகனங்கள் சார்ந்த அமைப்புகள் உண்டாகும், உருவாகும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். சிலருக்கு தானாகவே வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும், அந்த வாய்ப்பு கிடைச்சிடும். ஏற்கனவே கட்டின வீடு அது பாதியில் போயிட்டுருக்குன்னு நினச்சிங்கன்னா, அது வந்து தடையாகுதுன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு கண்டினியூ ஆகி முடிக்கக்கூடிய காலமாக இருக்கும். பூமி சார்ந்த பிரச்சனைகளும், ஏற்கனவே நான் கிரையம் பண்ண பூமியில் சில சிக்கல்கள் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதில் குறிப்பாக கார் வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் வாகனங்கள் வாங்கக்கூடிய அருமையான அமைப்புகள், கனரக வாகனங்கள், தொழில் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவராக வேலை செய்கிறீங்க, அது வந்து நீங்கள் லாரி வாகனங்கள், கனரக வாகனங்கள் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பஸ், நம்ம ஒரு அரசு துறையில் இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன், நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். குறிப்பாக விவசாய பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு ஒரு அருமையான அமைப்பு. இந்த ஆடு மாடு பசு உங்களுக்கு இந்த மாதிரியான நாலு கால் ஜீவன் வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான மேன்மைகள் அளிக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் இதில் எல்லாத்துலேயும் ஒரு லாபங்கள் அடையலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் வழி உறவு முறைகள் பலம் பெறும். ஏன்னா நாலாம் வீடு அந்த இடம்தான். அடுத்தது தாய் வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கும். குறிப்பாக சொல்லணும்னா தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்தாலும் வந்தடையும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஏன்னா குரு பார்வை அங்கே விழும் பொழுது நூறு சதவீதம் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் உண்டாகும். ஏன்னா இது இந்த குரு இருக்கிறது உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் பார்க்குறாரு. அப்போ சுபகாரியங்கள் நூறு பர்சன்ட் குடும்பத்தில் நடக்குது. திருமண வாய்ப்புகள் உண்டாகும். இல்லை வீடு வாங்கி நீங்கள் வீட்டுக்கு வந்து புண்ணியாசனம் பண்ணி ஒரு நல்ல அமைப்பை உண்டாக்கிடுவீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஆட்டோமேட்டிக்காகவே உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த குரு பகவானது பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே உங்களுடைய ஆறாம் வீடு, சத்ருஸ்தானம். அந்த ஆறாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா குரு பார்வையும் விழும், உங்களுக்கு செவ்வாய் பார்வையும் விழும், அடுத்தது சனி பார்வையும் அந்த இடத்துல தான் விழும். அப்போ இந்த மூன்று கிரக பார்வையும் ஒரே வீட்டில் விழுறது உங்களுக்கு கிடைச்ச அருமையான அமைப்பு. இந்த அமைப்பு எப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஆறாம் வீடு இல்லைங்களா, ஒருத்தருடைய கடன் சம்பந்தப்பட்ட இடம், ஒருத்தருடைய நோய் நொடிகள் சார்ந்த இடம், அது ஒருத்தருடைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகள், நெகட்டிவ் மறைமுகமான பாதிப்புகள், இந்த எது இருந்தாலும் அது எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பணம் வரவாயால் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக ஐந்தாம் வீட்டை வேற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய பார்வை நாலாம் வீட்டில் விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் தானே விழுது. அப்போது திடீர் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உண்டாயிடும். அப்போ இதை சார்ந்த மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்ப்புகள், தொழில் சார்ந்த எதிர்ப்புகள், வேலை சார்ந்த எதிர்ப்புகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்த ரீதியில் நிறைய மன உளைச்சல்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த மன உளைச்சலிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக உங்களுடைய அடுத்த அந்த செவ்வாய் பார்வை எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது. அப்போது செவ்வாய் தனது சுய வீட்டை பார்த்துட்டு அடுத்தது எட்டாம் பார்வையாக குரு பகவானது வீட்டை பார்க்கிறார். குரு பகவான் தனது ஐந்தாம் ஏழாம் பார்வையால் செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். அப்போ இந்த பரிமாற்ற அமைப்புகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ரூட்டில் இறங்கினாலும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். அப்போது எட்டாம் வீட்டில் விழும் பொழுது இத்தனை நாளாக தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் நடக்கலைன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்களோ அதை நடக்க போகுது. குடும்பத்தில் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாயிடும். திருமண தடைகள் நீங்கி திருமணம் ஆகிடும். எப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு நூறு பர்சன்ட் திருமணம் நடக்க போகுது. புத்திரபாகியமும் கிடைக்க போகுது. அடுத்தது ரொம்ப நாளாக மன அழுத்தங்களும் மனவேதனைகளும், எனக்கு என்னை சுற்றி இருக்கிறவங்களை யாரையும் திருப்திப்படுத்த முடியல, எவ்வளோ நான் அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் அவங்க என்னை வந்து குற்றவாளியாக்கக்கூடிய நிலையை தான் உண்டாக்குறாங்கன்ற வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த நிலை மாறும். அந்த நிலைகள் மாறி அந்த இடத்துல அப்படியே டோட்டலாக உங்களுடைய டர்னிங், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களை பார்த்து மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அஷ்டமஸ்தானத்தில் தீராத பிரச்சனைகளும் தீரும், திடீர் மாற்றங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் குரிய ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஆன்லைன் சார்ந்த அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பங்கு சந்தையில் இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய லெவல் ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். குறிப்பாக குரு பகவானது பார்வை உங்களது அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்த்த அடுத்த நொடியே அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்த்தால் அது உங்களுக்கு ஆயில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகள் எல்லா விதத்திலையுமே ஒரு சுபிக்ஷம் கிடைக்கும். அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு மாபெரும் அமைப்பு. அப்போது ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய இரு கிரகங்களுடைய அமைவும் உங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய அமைவும் ப்ளஸ் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் விழக்கூடிய பார்வையும் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு தொழிலில் ஒரு மாபெரும் மாற்றங்களும் வேலையில் உயர்தரமான மேன்மைகளையும் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள், திடீர் யோகங்கள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. டெம்பரவரியாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. ஏற்கனவே இருந்த வேலை உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இருக்குது, நீங்கள் வேற எங்கேயாவது வேலை பாருங்கன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் சில நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலை மாறி அருமையான இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இந்த இந்த இடத்துல எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, நான் இடம் மாறலாமா, வேறு இடத்துக்கு வேலைக்கு போகலாமான்ற ஒரு யோசனையில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல கிடைக்கும். அதற்குண்டான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கல, உங்கள் பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கிறாங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த முடிவு மாறி உங்களுக்கு உண்டான நிலை உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த குருமங்கள யோகம் ஜூலை மாதம் வரக்கூடிய அந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்குது. இந்த கால அமைவுகள் தான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக நினச்சி முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அடைவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பலன்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு எந்த ஒரு வேலைப்பாடுகளையும் செய்யுங்க. அது மாபெரும் வெற்றியை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். ஆக மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.